ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகஸ்ட் மாதமானது பிறந்து 10 நாட்கள் வந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. அதாவது ஆகஸ்ட் 11ஆம் தேதி அன்னைக்கு தான் புதன் வக்ர நிவர்த்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. அடுத்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு நவ கிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சியானது இருக்குங்க. பொதுவாக இந்த சூரியனுடைய பயிற்சி தான் நமக்கு தமிழ் மாதத்தினுடைய தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஆடி முடிஞ்சு ஆவணியுடைய பிறப்பு ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு தான். அதுக்கப்புறமா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து மீண்டும் வந்து பயிற்சி ஆகிறாரு. இது வரைக்கும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் குருவோடு வந்து இணைந்து இருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறமா சுக்கிரனுடைய பயிற்சியும் இருக்குது. இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, மற்ற கிரகங்களுடைய பயிற்சிகள், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது இனிதான் மீனராசி நேயர்களுக்கு ஆட்டமே வந்து ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு காலகட்டங்களில் இப்போது நிறைய மாற்றங்களும் உங்களுக்கு வந்து உருவாக போகுது. ஜென்ம சனியானது இருந்தாலுமே கூட சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. ஆனால் அதுக்காக எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களுடைய நட்சத்திரம் எந்த பாவத்தில் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சனி பகவான் செயல்பட ஆரம்பிப்பார். ஒரு சில நேரங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், ஒரு சில நேரங்களில் பாதிப்புகள் அப்படின்றது குறைவாக தான் இருக்கும். இதில் சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கார் அப்படின்னா அந்த 2.5 வருஷமே உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கொடுக்க மாட்டாருங்க. உங்களுடைய ராசிக்கு என் நட்சத்திரத்துக்கு என்ன பாவங்கள் வருதோ அந்த டைமில் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். மற்றபடியெல்லாம் பெருசாக பாதிப்புகள்லாம் இருக்காது. அதனால் பயப்பட தேவையில்ல. ஸோ இப்போ வாங்க மீனராசி நேயர்களுக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய 20 நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளுடைய மாற்றங்கள் எல்லாம் வாழ்க்கையிலையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ள கட்டாயமாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய மனசில் புதுசாக காதல் வர்றதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய பெயர் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உருவாகும். அதுவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காதலாலேயே தோல்விகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ வெற்றியும் ஏற்படும், தோல்வியும் ஏற்படும். அது உங்களுடைய செயல்பாடுகளில் தான் இருக்குது. இந்த டைமில் உடல்நிலையிலும் பாதிப்புகள் இருக்கும், வேலையிலும் நெருக்கடிகள் இருக்கும். வேலையில் மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம், இப்படி எல்லாமே வந்து நிகழக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் எப்படி இருக்கணும்னா கவனமாக இருக்கணும். கவனத்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையானது பறி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை மீனராசி நேயர்களே உங்களுக்கு வேலையில் மாற்றங்களோ அல்லது வேற ஒரு இடத்துக்கு மாற்றங்களோ ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது கூட இந்த டைமில். ஸோ பெரும்பாலும் மாற்றங்கள் நிகழுது அப்படின்னா அதை நீங்கள் எந்த விதமான பிரச்சனைகளும் செய்யாமல் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்லது நடக்கும். இது மட்டும் இல்லாமல் புதுசாக நீங்கள் வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. இது வரைக்கும் வாகனம் வாங்காமல் இருக்கீங்க, இப்போ வந்து வாங்கலாம் அப்படின்ற முயற்சியில் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த டைமில் அதற்கான முயற்சியில் இறங்குங்க. கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். ஸோ நல்ல வருமானங்கள் எல்லாம் வரும். நிறைய வழிகளில் உங்களுக்கு வருமானங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு வேலையும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மட்டும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிகழத்தான் போகுது. அந்த பிரச்சனைகளை சரி செய்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டும்தான். இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனைகளே பெருசாகி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிகளை வந்து ஏற்படுத்திடும். ஸோ மீனராசினியர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நிதானத்தை வந்து இழந்துடக்கூடாது. சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்றதுனால யாரையுமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவமதிக்காதீங்க. தேவையில்லாத வார்த்தைகளையும் விடாதீங்க. ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தணும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். சுக்கிர பகவானுடைய அருளும் வேற உங்களுக்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. இந்த டைமில் சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, ஆடம்பரம், காதல், செல்வாக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு சுபகிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ள உங்களுக்கு தங்க நகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் புதுசாக வாங்கலை அப்படின்னாலுமே கூட அடகுல வச்சிருக்கக்கூடிய நகையாவது ஏதாவது நீங்கள் மீட்டெடுப்பீங்க. அதற்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து இருக்குது. இல்லை இது வரைக்குமே நகைகளை எதுவும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யார் மூலியமாவது உங்களுக்கு ஏதாவது கைக்கு வந்து சேரும். அதுக்கான சான்ஸும் நிறையவே இருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வகைகளில் உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இதில் எல்லா விஷயங்களுமே நீங்களாவே வந்து செய்வீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பெரும்பாலானோருக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு நபரால் கூட இதெல்லாம் வந்து நடக்கலாம். ஏதாவது ஒரு அருளால் உங்களுக்கு நகை வாங்குறது, கார் வாங்குறது, ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறது, வீட்டை வந்து நல்லா வந்து அழகுபடுத்துறதுக்கு அழகு சாதன பொருட்கள் வாங்குறது, இல்லை உங்களுக்கு நீங்கள் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வாங்கிக்கிறது, அதாவது உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதெல்லாம் வாங்கி ஆடம்பரமாக நீங்கள் உங்களை காட்டிக்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே செல்வ செழிப்பு தாங்க. உங்களால் புதுசு புதுசாக ஏதாவது வந்து வாங்க முடியும். 10, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஏழரை சனி நடக்குதே, நம்ம எப்படி மதிப்பெண் எடுக்க முடியும் அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் துணையாக இருப்பார்.
அதாவது கடினமான உழைப்புகள் கொடுக்கக்கூடியவர்களை எப்போதும் அவர் வந்து கைவிடுறதே கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை எப்போதும் மறந்துடாதீங்க. சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, ஏழரை சனி நடக்குது, சனியினுடைய தாக்கங்கள் இருக்குது. அதாவது ஏழரை சனியாக இருக்கலாம், கண்டக சனியாக இருக்கலாம், அஷ்டமத்து சனியாக இருக்கலாம். இப்படி சனியினுடைய வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, சனி தசை நடந்தாலும் சரி, இந்த சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கடுமையான உழைப்புகளை கொடுக்கணும். ஏன்னா உழைப்பு காரகன் சனி பகவான். கடுமையாக உழைக்கக்கூடியவங்களை அவர் எப்போதுமே வந்து பாதிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி சனியினுடைய பாதிப்புகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்தாலுமே கூட அதிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து விடுபட முடியும். அதனால் தைரியமாக இருங்க. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் முழுமையான அக்கறை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆரோக்கியத்தில் தான் பாதிப்புகளை வந்து கொடுப்பார். ஹெல்த் இஷ்யூஸ் தான் அதிகமாக கொடுப்பார், மருத்துவ செலவுகளை தான் அதிகமாக வைப்பார். அதனால் அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. சரியான உணவு முறைகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய வாழ்க்கையில் வளமாக இருக்கணும், வேறு வழிகளில் செலவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய ஆரோக்கியம்தான் முதல் படி. ஆரோக்கியமாக இருந்தீங்க அப்படின்னா தான் எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியும். ஸோ சனி பகவான் அப்படி தான் இந்த செலவுகளை வந்து கொடுப்பாரு. அதை வந்து நீங்கள் மாற்றி அமைக்கிறதுக்கு சரியான விஷயங்களை எல்லாம் செய்துக்கோங்க. மேலும் அரசாங்க ரீதியாக இல்லைன்னா அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அரசு வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு வேலையும் வந்து கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் இவங்களையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு மீனராசினியர்கள் பகச்சிக்காதீங்க. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களால் சிறப்பாக இருக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு காரியம் அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னா அவங்கள நீங்கள் கொஞ்சம் வந்து அனுசரித்து போயிட்டீங்க அப்படின்னாவே போதும், அதை வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இல்லைன்னா அது வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கு ஏட்டிக்கு போட்டி போடுறதை விட அவங்கள பகச்சிக்காமல் இருந்துக்கோங்க. ஏதாவது என்னைக்காவது நமக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. அதே போல் வண்டி வாகனங்களில் போகிறீங்கனாலும் நீங்கள் கவனமாக தான் போகணும். ஏன்னா சனி பகவானுடைய ஆபத்துக்கள் இருக்குது. சனி பகவான் பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து செய்வார். அதனால் வண்டி வாகன பயணங்களை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். பெரும்பாலும் இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே ஒருவேளை நான் வண்டி தான் ஓட்டுறேன், என்னோடய தொழிலே அதுதான் அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து சேஃபாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். டிரைவிங் லைசன்ஸ் வச்சுக்கிறது, ஹெல்மெட் வச்சுக்கிறது, அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து நல்லா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு எதுவும் இருக்காது. அதே போல் இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களே காதல் திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே முதல் திருமணம் வந்து வெற்றி அடையலை, இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா அப்படின்னா இந்த சனியினுடைய காலகட்டங்களில் அதுவும் உங்களுக்கு நடக்கும் பாக்கியங்கள் இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வாய்ப்புகளும் உங்களுக்கு கூடி வரும். ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். கூட்டாக சேர்ந்தோ தனித்து இருந்தோ நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா கடுமையான உழைப்பை நீங்கள் தொழிலில் கொடுத்தீங்க அப்படின்னா தொழில்காரகன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவியாக இருப்பார்.
அற்புதமான யோகமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் மீனராசினியர்களுக்கு இருக்க போகுது. ஸோ மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு, சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கு மறக்காமல் சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடுகள் செய்யுங்க. அவருக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது, மறக்காமல் செய்யுங்க. இல்லைன்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. இந்த ரெண்டு பரிகாரங்களுமே ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். உங்களால் எதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க முடியுமோ ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையணும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், மன அழுத்தம் தீரணும், கவலைகள் போகணும் அப்படின்னா மறக்காமல் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்னு 3 முறை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.